ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பார்த்தீங்கன்னா இப்போது உங்கள்கிட்ட என்ன ஷேர் பண்ண வந்திருக்கேன்னா, மத்தியானம் நான் என்ன சாப்பிட்டேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். சரிங்களா? நான் இன்றைக்கி மத்தியானம் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னா, புடலங்காய் கூட்டு, ரசம், பீன்ஸ் கேரட் பொரியல். இதுதான் இன்றைக்கி மத்தியானம் சாப்பிட்டு நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நீங்கள் இன்றைக்கி மத்தியானம் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க நம்ம இன்றைக்குள்ள விடுகதைக்கு போகலாம். அங்கும் இங்கும், இன்றைக்குள்ள விடுகதை பார்த்துடலாம். அங்கும் இங்கும் அலைவ திரண்டு, அக்கம் பக்கம் பார்ப்ப திரண்டு, இன்னொலி தன்னை கேட்ப திரண்டு, எட்டி எடுத்து வைப்ப திரண்டு, இவை என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்குள்ள விடுகதை. நான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கேட்ட நான் இந்த விடுகதையை திருப்பி நான் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணுறேன். அங்கும் இங்கும் அலைவ திரண்டு, அக்கம் பக்கம் பார்ப்ப திரண்டு, இன்னொலி தன்னை கேட்ப திரண்டு, எட்டி எடுத்த வைப்பு திரண்டு, எட்டி எடுத்து வைப்பு திரண்டு, இவை என்ன அப்படிங்கிறத கேள்வி. நீங்கள் இந்த இதோடைய ஆன்சர் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு விடுகதை கேட்டிருந்தேன். அந்த விடுகதையோட கொஸ்டினை சொல்லி ஆன்சரையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நேற்று நான் என்ன விடுகதை கேட்டிருந்தேன் அப்படின்னா, கால் இல்லாத கல்வன் ஒருவன் கால் உள்ளவனை பிடித்தான், தலை இல்லாதவன் அதை பார்த்து கலகலவென சிரித்தான், இவர்கள் யார் அப்படிங்கிறது தான் நேற்று நான் கேட்ட கேள்வி. இதோடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, பாம்பு, தவளை, நண்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா இதோடைய ஆன்சர். ஓகே மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் வந்து நீங்கள் என்ன இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறதையும் நான் கேட்ட விடுகதையோட கேள்விக்கு ஆன்சரையும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, எல்லோரும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்க அப்படின்னா அது எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸும் பண்ணுங்கள் என்னோடய வீடியோ எப்படி இருக்குன்னு. ஓகே மக்களே, நான் வந்து உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் இதுக்கு நான் கேட்ட விடுகதைக்கும் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கேட்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் கேட்குற விடுகதை வந்து சிலது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சிலது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு மாட்ரேட்டாக இருக்கலாம். அது உங்களுக்கு என்ன உங்களுக்கு ஆன்சர் தெரியுதோ அதை நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, கான்ஃபிடண்ட்டாக இருங்க, ஜாலியாக இருங்க மக்களே. Thank you. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும் மக்களே. Thank you so much மக்களே. பாய் மக்களே.